இந்த காணொலி தொடரின் கடந்த பாகங்களை நீங்கள் பார்க்க விரும்பினால் Paraparapu Media யூடியூப் சேனலில் உளவுத்துறை ஆபரேஷன் வீடியோ தொடர்கள் என்ற பெயரில் ஒரு பிளேலிஸ்ட் அமைத்துள்ளோம். அதில் இந்த தொடரின் மற்ற பாகங்களின் காணொளிகளையும் வேறு உளவுத்துறை காணொளி தொடர்களையும் நீங்கள் பார்க்க முடியும்.
இது வந்து ஒரு மொசாட் ஆபரேஷன், Paris இல் வைத்து நடத்தப்பட்ட ஒரு மொசாட் ஆபரேஷன். இந்த ஆபரேஷனுடன் தொடர்ச்சியாக மற்றொரு ஆபரேஷன் இருக்கிறது. இது நடைபெற்ற உடனே நடந்த மற்றொரு ஆபரேஷன். இது வந்து இஸ்மாயில் என்ற ஒரு நபரை, ஒரு உளவாளியை இஸ்ரேலிய உளவுத்துறை மொசாட் பயிற்சி கொடுத்து பிஎல்ஓவுக்குள் ஊடுருவ விட்டிருந்தது. அந்த ஊடுருவிய அந்த உளவாளி இவர்களுடைய அதிர்ஷ்டம் அல்லது அவர்களுடைய துரதிர்ஷ்டம் என்ன நடந்தது என்று சொன்னால், அவர்கள் அந்த உளவாளியைத்தான் பிக் பண்ணினார்கள் பிரான்சுக்கு அனுப்புவதற்கு. பிஎல்ஓ பிஎல்ஓ இந்த இஸ்மாயிலை பிரான்சுக்கு அனுப்பி பிரான்சில் உள்ள அவர்களது ஆபரேஷனை முழுமையாக கவனித்துக் கொள்ளும்படி அனுப்பி வைத்தார்கள். எனவே இவர்களுக்கு அது வந்து ஒரு மிகவும் ஒரு ஜாக்பாட் அடித்தது போல ஆகிவிட்டது. மொசாட்டை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது இந்த இஸ்மாயிலிடம் இருந்து முழுமையான தகவல்களை அவர்கள் பெற முடியும். பல தகவல்களை பெற்ற பின்னர் ஒரு லிஸ்ட் ஒன்று தயாரித்தார்கள், யார் யாரை போட்டு தள்ள வேண்டும் என்று சொல்லி. அதற்கு கூட இஸ்மாயில் உதவி செய்ய முடியும், அந்த நபர்களை அடையாளம் காட்ட முடியும். இதில் பலர் வந்து வேறு பெயர்களில் அங்கே இயங்குவார்கள். எனவே இந்த நபர், இந்த இஸ்மாயில் என்ற நபர் பிஎல்ஓவுக்கு உள்ளே இருப்பதால் மிகச் சுலபமாக அவர்களை அடையாளம் காண முடியும். அடுத்த சிக்கல் என்னவென்று சொன்னால், உடனடியாக சந்தேகம் யார் மீது வரும்? மொசாட் மீது தான் சந்தேகம் வரும். ஏனென்று சொன்னால் அவர்கள்தான் முதல் எதிரி. எனவே மொசாட் மீது சந்தேகமும் ஏற்படக்கூடாது என்பதுதான் மொசாட்டின் விருப்பம். என்ன காரணம்? இந்த ஆபரேஷனை வந்து இவர்கள் பிரான்சில் வைத்து செய்கிறார்கள். பிரெஞ்சு உளவுத்துறை இருக்கிறது, அதை விட பிரெஞ்சு அரசாங்கம் இருக்கிறது. எனவே அவர்கள் ராஜதந்திர ரீதியில் இஸ்ரேலை நெருக்கடி கொடுப்பார்கள். அந்த நெருக்கடியிலிருந்தும் தப்புவதற்கு வேண்டும். இதை வைத்துக் கொண்டுதான் இந்த ஆபரேஷனை இவர்கள் திட்டமிட்டார்கள். கிடான்களை வைத்து இந்த தாக்குதல்களை நடத்துவது. இந்த கிடான்கள் அனைவரும் பெண்களாக இருக்கும்படி பார்த்து கொண்டார்கள். அதுவும் அமெரிக்காவில் பிறந்த அல்லது அமெரிக்காவில் வளர்ந்த யூத இன பெண்கள். இந்த நபர்கள், இந்த கிடான்கள் இஸ்ரேலியர்கள் போல இருக்கவும் கூடாது, நடை உடை பாவனைகளில். இதற்காகத்தான் இவர்கள் பெண்களை கொண்டு வந்தார்கள். அதுவும் அமெரிக்காவில் உள்ள அமெரிக்க பிரஜைகளான, ஆனால் மொசாட்டின் கிடான்கள். அப்படியான பெண்களை வைத்துத்தான் இந்த தாக்குதல்களை எல்லாம் செய்தார்கள். இந்த தாக்குதல்கள் நடக்க தொடங்கிய போது ஒரு அளவுக்கு மொசாட் தான் இதை செய்கிறது என்று பிரெஞ்சு உளவுத்துறை பிடித்து விட்டது. ஆனால் ஒன்றுமே செய்ய முடியாது, ஆதாரம் ஏதும் இல்லை. அந்த நிலையில் பிரெஞ்சு உளவுத்துறை ஒரு வித்தியாசமான விளையாட்டு ஒன்றை விளையாடியது, ஒரு அபாயகரமான விளையாட்டு கூட.
பிரெஞ்சு உளவாளிகள் இருவர் பிஎல்ஓவின் முக்கிய புள்ளிகள் இருவரை சந்தித்தார்கள். பாரிஸுக்கு வெளியே உள்ள புறநகர பகுதி ஒன்றில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் இந்த சந்திப்பு நடந்தது. பிரெஞ்சு உளவாளிகள் சுற்றி வளைக்காமல் நேரடியாக விஷயத்துக்கு வந்தார்கள்.
Paris இல் சமீப காலமாக பிஎல்ஓவின் ஆட்கள் ஒவ்வொருவராக போட்டு தள்ளப்படுவதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இதன் பின்னணியில் இஸ்ரேலிய உளவுத்துறை மொசாட் இருப்பதாக நாம், அதாவது பிரெஞ்சு உளவுத்துறை, நம்புகிறோம் என்றார்.
இதற்கு பிஎல்ஓவின் முக்கிய புள்ளி சொன்னார், நாங்களும் அப்படித்தான் நினைக்கிறோம். சரி, இதற்கு நீங்கள், அதாவது பிஎல்ஓ தரப்பிலிருந்து என்ன செய்ய போகிறீர்கள் என்று கேட்டார் பிரெஞ்சு உளவாளி. நாங்கள் என்ன செய்துவிட முடியும்? Paris இல் உள்ள பிஎல்ஓ உறுப்பினர்களை ஜாக்கிரதையாக இருக்கும்படி கூறியிருக்கிறோம் என்ற பதில் வந்தது. வேறு எதுவும் செய்யப்போவதில்லையா என்ற பிரெஞ்சு உளவாளியின் கேள்விக்கு குழப்பமான பதில் வந்தது. வேறு என்றால் எதை கூறுகிறீர்கள்?
பிரெஞ்சு உளவாளி சிறிது நேர மௌனத்தின் பின் கேட்டார், மொசாட்டின் ஆட்கள் உங்களை ஏதாவது செய்வதற்கு முன் நீங்கள் முந்திக் கொண்டு மொசாட்டின் ஆட்களை ஏதாவது செய்யும் உத்தேசம் உங்களுக்கு இருக்கிறதா?
இதற்கு பிஎல்ஓவின் முக்கிய புள்ளியிடமிருந்து வந்த பதில், அதெப்படி முடியும்? நாம் விரும்பினால் கூட செய்ய முடியாதே. காரணம், நாங்கள் உங்களுடைய நாட்டில், அதாவது பிரான்சில் இருக்கிறோம். உங்களுக்கும் எங்களுக்கும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது பிரான்சில் வைத்து நாங்கள் ஏதாவது செய்தால் அது உங்களது அரசுக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்திவிடும் அல்லவா? இந்த இடத்தில் பிரெஞ்சு உளவாளி லேசாக சிரித்தார். செய்வது நீங்கள் என்று வெளியே தெரிந்தால் தான் தர்ம சங்கடம். இப்போதும் பிஎல்ஓவின் முக்கியஸ்தர் குழப்பத்தில் இருந்தார். அப்படியானால் நீங்கள் என்ன சொல்ல வருகிறீர்கள்? சுற்றும் முற்றும் பார்த்துவிட்டு தணிந்த குரலில் பிரெஞ்சு உளவாளி சொன்னார்,
மொசாட்டின் ஆட்களுக்கு ஏதாவது நடக்கும்போது அதை செய்தது நீங்கள்தான் என்ற சந்தேகம் யாருக்கும் எழாவிட்டால் எமது அரசுக்கு, அதாவது பிரெஞ்சு அரசுக்கு எந்த தர்ம சங்கடமும் ஏற்படாது என்று சொல்லுகிறோம்.
பிஎல்ஓ முக்கியஸ்தருக்கு இன்னமும் புரியவில்லை. அதை எப்படி செய்வது என்று கேட்டார். பிஎல்ஓவின் ஆட்கள் இப்படி கேட்டவுடன் பிரெஞ்சு உளவாளிகளின் முகத்தில் புன்னகை தோன்றியது. அட, இதை கூட நாங்கள் தான் இவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டுமா என்று அவர்கள் நினைத்திருக்கலாம்.
இப்போது உங்களது ஆட்கள் வரிசையாக தீர்த்து கட்டப்படுகிறார்களே, அவர்களை தீர்த்து கட்டுவது மொசாட் என்பது உங்களுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும். ஆனால் நிரூபிக்க முடியாது. காரணம், உங்கள் ஆட்களை குறிவைப்பது அமெரிக்க பெண்கள் அல்லவா? அதுபோல நீங்களும் செய்யலாமே என்றார் பிரெஞ்சு உளவாளி.
இப்போதுதான் பிஎல்ஓ முக்கியஸ்தருக்கு புரிவது போல இருந்தது. நல்ல ஐடியா தான் என்றார். அப்படியான காரியங்களை செய்வதற்கு உங்களிடம் ஆட்கள் யாராவது இருக்கிறார்களா என்று பிரெஞ்சு உளவாளி கேட்டார். யோசித்துத்தான் பதில் சொல்ல வேண்டும் என்ற பதில் வந்தது.
அவர்கள் யோசிக்க வேண்டிய அவசியமே ஏற்படவில்லை. காரணம், பிரெஞ்சு உளவுத்துறையை ஒரு ஆளை நோக்கி கையை காட்டிவிட்டார்கள். இந்த ஆளை பிடியுங்கள், இவர் கச்சிதமாக முடித்து தருவார். பிரெஞ்சு உளவுத்துறையால் கைகாட்டி விடப்பட்ட நபரால் பிஎல்ஓவுக்காக மொசாட்டின் ஆட்களை Paris இல் வைத்து மேலே அனுப்பி வைக்க முடிந்ததா? அதை இந்த தொடரின் அடுத்தடுத்த பாகங்களில் பார்க்கலாம்.